MALALA DAY, இந்த மாதிரி ஒரு தினம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். MALALA DAY July 12ஆம் தேதி 2013ல இருந்து உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பற்றி இப்போ பார்க்கலாம். ஜான்வரி 1லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். History, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத சில இன்ஃபர்மேஷன்ஸ் நான் வந்து சின்ன வீடியோஸாக, ஷார்ட் வீடியோஸாக போட்டுட்டு எல்லாருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So இந்த MALALA DAY வந்து 2013லேருந்து யுனைடெட் நேஷன்ஸில் வந்து ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா 2012 அக்டோபர் 9 அன்னைக்கு மலாலான்றவங்க சிறுமி அந்த நேரத்தில் பாகிஸ்தானில் அவங்க ஸ்வாட் வேலி பள்ளத்தாக்கில் பகுதியில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து படிப்புக்கு இவங்க முக்கியம் கொடுத்து 15 வயசில் அவங்க போயிட்டு ஸ்கூல் போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு திருப்பி வரும்போது கன்மன் தாலிபன் தீவிரவாதிகள், சில தீவிரவாதிகள் வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் இந்த மலாலாவோட கழுத்து பகுதி, மூஞ்சி பகுதியிலெல்லாம் பட்டு குண்டடிப்பட்டு பயங்கரமாக அவங்க வந்து கஷ்டப்பட்டு மிக தீவிர சிகிச்சை கொடுத்து அவங்கள காப்பாற்றினாங்க. 2012 அக்டோபர் 9 அன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடந்தது. அதுக்கு அடுத்த வருஷம் 2013 இருந்து யுனைடெட் நேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி இந்த ஒரு தினத்தை நினைவு கொள்ள வேண்டும், இவங்க வந்து எஜுகேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மக்களுக்கு வந்து குறிப்பாக பெண்களுக்கு எஜுகேஷன் ரொம்ப முக்கியம், படிப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்றதுக்காக, மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அடுத்த வருஷம் அதாவது 2013 ஜூலை 12ஆம் தேதியை வந்து MALALA DAYவா அனுசரிக்கிறாங்க. வருஷம் வருஷம் ஜூலை 12 MALALA DAYவாக அனுசரிக்கப்படுகிறது. நோபல் பிரைஸ் வாங்கின, சிறு வயதிலே நோபல் பிரைஸ் வாங்கின உலகத்திலே ஃபர்ஸ்ட் பர்சன் வந்து மலாலா தான். எஜுகேஷனுக்காக இவங்க இந்த அவார்டை வாங்கியிருக்காங்க. ஈக்குவல் ரைட்ஸ், எஜுகேஷன் ரைட்ஸ், பெண்களுக்கு முக்கியத்துவம், எஜுகேஷன் முக்கியத்துவம் அப்படின்றதுக்காக இந்த நோபல் பிரைஸ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இடத்துல சொல்லணும்னா நிறைய புக்ஸ் அதுக்கப்புறமா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய புக்ஸ் நிறைய அமேசான்ல இருக்கு. மலாலா வந்து சொன்னதிலே எனக்கு ரொம்ப பிடித்த வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, one child, one teacher, one pen and one book can change the world. இந்த வாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப உண்மையானதுன்னு நான் நினைக்கிறேன். ஜான்வரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.